அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல Amaryllis பூச்செடி பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல Amaryllis பூச்செடி அந்த பல்ப், அதாவது அந்த கிழங்கு எப்போ வாங்கணும், எப்படி அதை பிளான்ட் பண்ணணும், அது எந்த நேரம் பூக்கும், அது எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத பத்திலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அது பார்க்கலைன்னா நீங்க போய் அதை செக் பண்ணி பாருங்க. இது பார்ட் 2 மாதிரி தான் இந்த வீடியோ. நம்ம ஏற்கனவே அந்த கிழங்கு வாங்கி நம்ம வந்து மண்ணுல போட்டு தொட்டியில வச்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது முளைச்சு அதுக்கப்புறம் எப்படி பூ பூத்தது அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் என்னோட Amaryllis பூச்செடிக்கான அந்த கிழங்கு வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா அது முளைச்சிருச்சு. ஏன்னா நான் அது வாங்கினது அது சேல் போட்டிருந்தாங்க, அப்பதான் வாங்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா அது நல்லாவே முளைச்சு அந்த தண்டெல்லாம் மேலே வந்து மொட்டுலாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நான் மண்ணில் வச்சதுக்கு அப்புறம் அது நல்லா சாஞ்சிருந்த அந்த தண்டு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே கொஞ்சம் நல்லா நேரம் வந்துடுச்சு. இந்த கிழங்க மண்ணில் வச்சு 5வது நாள் பாருங்க, இந்த மொட்டு சின்னதா திறந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் காலையிலேயே பார்த்தீங்கன்னா பெருசா ஒரு மாற்றமும் இல்லை. அந்த மொட்டு சின்னதா திறந்திருந்தது இல்லையா, பக்கத்துல பாருங்க இலைகள் பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு இலை மட்டும் இருக்கு, அது சின்னதா வந்திருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா 7 நாள் ஆயிடுச்சு. அந்த மொட்டு லைட்டா திறந்துருந்துச்சு இல்லையா, இப்ப நல்லாவே கொஞ்சம் திறந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னா நம்ம அப்பப்ப அந்த மண்ணுல ஈரப்பதம் இருக்கான்னு அப்படின்றத நம்ம செக் பண்ணி பாத்துக்கணும். இப்ப பாருங்க 9 நாள் ஆயிடுச்சு. ஒரே ஒரு மொட்டு தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப நல்லாவே தெரியுது, உள்ள நிறைய மொட்டுக்கள் இருக்கிறது மாதிரி இருக்கு. நான் ஏற்கனவே என்னோட முதல் வீடியோல சொல்லியிருந்தேன், இந்த ஒரு செடியில வந்து 4 பூ பூக்கும், நல்ல பெரிய பெரிய பூவா பூக்கும்னு. நான் நினைச்சேன் இதுக்கு பக்கத்துலயே மொட்டுக்கள் வரும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா பார்த்தா இந்த ஒரு மொட்டுக்குள்ள இருந்து தான் 4 பூக்களும் பூக்கும் போல. நம்ம இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம உள்ள இருக்க அந்த தனித்தனியா மொட்டுக்களை பார்க்க முடியுது. இப்ப முழுசா 10 நாள் ஆயிருச்சு. இந்த மொட்டுல பாருங்க, முதல்ல இருந்த அந்த மொட்டு வந்து மெதுவா விரிய ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்த நாளே பாத்தீங்கன்னா இன்னும் நல்லாவே வித்தியாசம் தெரிஞ்சது, கொஞ்சம் நல்லா பெருசா விரிஞ்சிருக்கு. இந்த செடி பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு 2 அடி உயரத்துக்கு நல்லா அந்த தண்டு நீளமாயி மேலதான் பூ பூக்கும். என்னோடது பாத்தீங்கன்னா சரியான வெயில் இல்லையா, இல்ல நான் சரியா கவனிக்கலையா என்னன்னு தெரியல, இல்ல ஏற்கனவே முளைச்சிருக்கும் போது நம்ம மண்ணுல வச்சதுனால இப்படி இருக்கா அப்படின்றது தெரியல, கொஞ்சம் குட்டையா தான் இருக்கு. அடுத்த 2 நாள்லயே பாத்தீங்கன்னா பூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% நல்லா விரிஞ்சிடுச்சு. இந்த Amaryllis பல்பு நம்ம மண்ணுல வச்சு கரெக்டா 2 வாரத்துல பாத்தீங்கன்னா முதல் பூ நல்லா பூ பூத்துருச்சு. பக்கத்துல இருக்க 2வது மொட்டு பாத்தீங்கன்னா இப்பதான் மெதுவா விரிய ஆரம்பிக்குது. அடுத்து ஒரு 4 நாள்லயே பாத்தீங்கன்னா 2வது பூ பூத்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா 2 பூவுமே பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல பூத்தது மாதிரி நல்லா விரிஞ்சிருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. இன்னும் இதோட தண்டு உயரமா இருந்துச்சுன்னா இன்னுமே ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா பக்கத்துல இருக்க அந்த 3வது 4வது மொட்டு பாருங்க, அது ரொம்ப மொட்டா இருக்கு. ஆனா நல்ல கலர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலர்ல பாக்குறதுக்கு நல்லா ஒரு பேபி மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறக்காம அப்பப்ப நம்ம வந்து மண்ணை வந்து செக் பண்ணிக்கிறதுல ஈரப்பதம் இருக்கா அப்படின்றத மறக்காம செக் பண்ணணும். அதோட இந்த நம்ம இந்த பல்ப் வச்சிருக்கிற அந்த தொட்டியை பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அந்த தண்டு பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வெயில் இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சு வளர்ந்துட்டு இருக்கும். அதனால அப்பப்போ ரொட்டேட் பண்ணிக்கணும். தண்ணி கரெக்டா இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அதே போல நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது. பூ பூத்திருக்கும் போது அந்த இதழ்கள்லாம் நான் தொட்டு பார்த்தேன். அந்த இதழ்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கா இருக்கிறது மாதிரி இருந்தது, கொஞ்சம் வெல்வெட் மாதிரியும் இருந்தது. ஆனா இதுல மணமே இல்லை. இன்னொரு வருத்தமான விஷயம் என்னன்னா, என்னோட 3வது 4வது பூ பூக்கவே இல்லை. அது மொட்டாவே இருந்து விரியாம அப்படியே அது காஞ்சு போயிடுச்சு. அந்த செடிக்கு சரியான வெயில் கிடைக்கல, அதனாலதான் காஞ்சு போச்சு அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. இப்போ ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இதுல இருக்க அந்த இலைகள்லாம் பாத்தீங்களா, இப்ப நிறைய இலைகள் வந்துருச்சு. இப்ப நம்ம இதுல இருக்க அந்த தண்டு காஞ்சு போயிருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த இலைகளை நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு இன்டோர் பிளான்ட் மாதிரி வச்சு நம்ம வளர்க்கலாம். கொஞ்சம் குளிரெல்லாம் நல்லா குறைஞ்ச பின்னாடி பாத்தீங்கன்னா வெயில் காலம் வந்துருச்சுன்னா இதை எடுத்து நம்ம கொஞ்சம் ரொம்ப வெயில், நேரடி வெயில் படாத இடத்துல வச்சு நம்ம வெளியிலேயே வச்சு வளர்க்கலாம். மறுபடியும் குளிர்காலம் தொடங்கும் போது இந்த செடியை எப்படி பார்த்துக்கணும், இந்த கிழங்கை எப்படி எடுத்து மறுபடியும் நம்ம ஒரு செடியாக்கி அதுல இருந்து பூ பூக்க வைக்க போறோம், நம்ம வீட்டுக்குள்ள எப்படி வளர்க்க போறோம் அப்படின்றத அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மொத்தத்துல இந்த கிழங்க மண்ணுல வச்சு 40 நாள்ல அது தண்டு வந்து பூ பூத்து எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்ப நான் எங்க வீட்டுக்குள்ள அந்த செடியை ஒரு ஹவுஸ் பிளான்ட் மாதிரி வச்சிருக்கேன். பாக்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இலைகள்லாம் நல்லா பெருசா நீள நீளமா வந்திருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா, இந்த செடி பிடிச்சிருந்ததா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.